annamalai இன்றைய தினம் அறிவித்த போராட்டம் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவை தொடர்ந்து ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் திமுகவினர் நிம்மதியடைந்திருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, annamalai நேற்று கொடுத்த பேட்டி சாமானிய மக்களையும் வறுமையில் இருந்து எப்படியாவது மீள வேண்டும் என படிப்பை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய நடுத்தர மக்களையும் தட்டி எழுப்பியிருக்கிறது. அண்ணாமலையின் பேச்சை நேற்று தமிழகம் முழுவதும் விஜய் நடத்திய விக்கிரவாண்டி மாநாட்டை தொலைக்காட்சியில் பார்த்தவர்களை காட்டிலும் அதிகம் பேர் பார்த்திருக்கிறார்கள். இவர்கள் பலரையும் annamalai பேச்சு தட்டி எழுப்பி இருப்பதாக உளவுத்துறை மாநில தலைமைக்கு தகவல் தெரிவித்திருக்கிறதா? அண்ணாமலையின் பேச்சை திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் அரசியல் பேச்சு என கூறி வந்த நிலையில் அண்ணாமலையின் பழைய பேச்சு இப்போது பலருக்கும் உண்மையை உடைத்திருக்கிறது. annamalai கர்நாடக மாநில IPS அதிகாரியாக இருக்கும்போது பெண்ணிற்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை தொடர்ந்து தான் என்ன செய்தேன் என தெளிவாக விளக்கி இருக்கிறார். மேலும் அப்போதே ரத்தம் புடைக்க செய்த விஷயத்தை பேசியிருக்கிறார். இன்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தபோது எந்த அளவு ஆதங்கப்பட்டாரோ அதே போன்று தனது IPS பொறுப்பை தூக்கி வீச கர்நாடகா உடுப்பியில் மாணவிக்கு நடந்த கொடூரம்தான் காரணமாக இருந்திருக்கிறது. இதன் மூலம் அண்ணாமலையின் நேற்றைய பேச்சு பெண்களுக்கு நடக்கும் அநீதியை தட்டி கேட்கும் வகையில் அமைந்தது என்பது உறுதியாகி இருக்கிறது. அண்ணாமலையின் பேச்சு எப்படியாவது தங்கள் பெண் பிள்ளைகளின் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என நினைக்கும் ஒவ்வொரு தாய் தந்தை அண்ணன் தம்பி மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதே உண்மை. இதோ annamalai அன்றே பேசிய பேச்சு.
நான் உடுப்பி எஸ்பியா இருக்கும் போதுங்க ஒரு 16 வயசு ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணி கொலை பண்றாங்க. Raped and killed. நான் வீட்டில் உட்காந்து 11 மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. நம்ம இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்றாரு, சார் ஒரு லேடி மிஸ்ஸிங் சார், 6 மணிலேருந்து ஒரு பெண் வந்து வீட்டுக்கு போகல, அது டியூஷன் முடிச்சுட்டு போயிருக்கணும், நைட்டு 9 மணி ஆச்சு சார், நாங்கள் தொலாகிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. நானும் சொன்னேன், எல்லாம் தொலாவுங்க, நிறைய ஃபோர்ஸ் கொண்டு வாங்க, நம்ம டாக் ஸ்குவாட் எடுத்துட்டு போங்க, அந்த ஃபாரஸ்ட் ஏரியா ஃபுல்லாக ஸ்னிஃப் பண்ணி பாருங்க, எங்கேயாச்சும் கிடைக்கும். 11 மணிக்கு இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்றாரு, சார் அந்த பெண்ணோட சடலம் கிடைச்சிருச்சு சார், நீங்க கொஞ்சம் ஸ்பாட்டுக்கு வர முடியுமா, மக்கள் ஒரு 10,000 பேர் சேர்ந்துட்டாங்க, பஸ் எல்லாம் உடைக்கிறாங்க, ஆல்ரெடி 3-4 கடைக்கு தீ வச்சுட்டாங்க, ரொம்ப மக்கள் எமோஷனலா இருக்காங்க சார், வேகமா வாங்க. அது கோஸ்டல் பகுதிங்க, கொஞ்சம் எமோஷனல் பீப்புள், எல்லாம் ஃபிஷர்மேன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மீன் பிடிக்கிறவங்க, டக்குன்னு அப்படியே பத்திக்குவாங்க, ஒரு செகண்ட்ல வந்து எல்லாம் ரோட்டுக்கு வந்துருவாங்க. 11 மணிக்கு என் வீட்டுல இருந்து கிளம்பி போறேன். நான் ஸ்பாட்டுக்கு போகும்போது ஒரு 12:45 1 மணி நைட்டுங்க. எல்லாம் வந்து என் காரை வந்து சுத்தி வளைச்சிட்டாங்க. கவர்மெண்ட் மேல இருக்கிற கோவத்தை என் மேல காட்டுறாங்க, என் கார் மேல கல் எடுத்து அடிக்கிறாங்க, கவர்மெண்ட் காரை டேமேஜ் பண்றாங்க. உடனே ஒரு 30-40 போலீஸ்காரங்க என்னை சுத்தி, என்னை ஒரு அரண் மாதிரி சுத்தி வெளியே கொண்டு வர்றாங்க. கல் வந்து வீசுறாங்க. மக்களுக்கு கோவம் வந்தா என்ன பண்ணுவாங்க, ஒரு இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா கல் எடுத்து வீசுவாங்க. ஜென்ரல் அவங்க கோவத்தை காட்டுறாங்க, ஏதோ நம்ம பொருள் மேல கல் வீசுவாங்க, மேக்ஸிமம் கவர்மெண்ட் மேல வீசுவாங்க. எங்க ஆளுகள்லாம் அந்த இது வச்சு அந்த பேம்பு பேரிகேட்ஸ் வச்சு கவர் பண்ணி என்னை கூட்டிட்டு போறாங்க. நான் போய் கேட்கிறேன், இந்த குரூப்போட தலைவர் யாரு, வாங்க பேசணும் அப்படின்னு. அது வந்து கார்வின்னு ஒரு கம்யூனிட்டி, ஒரு ஃபிஷர்மேன் கம்யூனிட்டி, நீங்க வாங்க பேசலாம் அப்படின்னு. மழை பெய்யுதுங்க, ஜோரா மழை பெய்யுது. ஒரு 3 தலைவன் வர்றான்.
ஃபர்ஸ்ட் வந்த தலைவன் வந்து என்னைய வந்து தகாத கெட்ட வார்த்தையில் என்னை திட்டுறாருங்க. ஒரு எஸ்பியா ஒரு மாவட்ட ஆட்சியரா வந்து திட்டுறார், கேவலமா திட்டுறார். நீ எல்லாம் என்ன, நீ ஒரு ஆபீசர், நீ எல்லாம் என்ன ஒரு போலீஸ், நீ எல்லாம் என்ன ஒரு கவர்மெண்ட், எங்க ஊர் பொண்ணை இந்த மாதிரி ஒருத்தர் கொன்னுட்டு போயிருக்கான், நீ எல்லாம் ஒரு போலீஸ் ஆபீசரா அப்படின்னு. இதுல வந்து நீங்க லைஃப்ல கத்துக்கிட்ட பெரிய பாடம் வந்து பொறுமை. நானும் திரும்ப கத்துனா நல்லா இருக்காதுங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து பயங்கரமான ஒரு கஷ்டத்துல இருக்காங்க. எல்லாம் பொறுமையா கேட்டே இருந்தேன், நீங்க பேசுங்க. 20 நிமிஷம் அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, திட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்க. பண்ணதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட கேட்ட ஒரே கேள்வி, நீங்க என்ன பேசினாலும் நம்ம காலையில பேசலாங்க, எனக்கு அந்த பொண்ணோட பாடி ஃபர்ஸ்ட் வேணும். நான் ஃபொரன்சிக் டாக்டர்கிட்ட கொண்டு போய் எனக்கு அதில் எவிடன்ஸ் இருக்கு, அந்த பொண்ணோட பாடியில வந்து எவிடன்ஸ் இருக்கு, மழை பெஞ்சிட்டு இருக்கு, எவிடன்ஸ் டிஸ்ட்ராய் ஆயிரும், எனக்கு ஒரு அரை மணி நேரம் நீங்க டைம் கொடுங்க, இந்த பெண்ணை வந்து நான் மணிப்பால் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும், நான் உடுப்பி ஒரு 2 மணி நேரம் போகணும், அது நான் போய் ஃபொரன்சிக் பண்ணிடுறேங்க, ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம பேசலாம், தயவு செஞ்சு என்னை பிளாக் பண்ணாதீங்கன்னு காலையிலே விழ போறேன். எனக்கு தயவு செஞ்சு அந்த பெண் சடலத்தை கையில கொடுங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 600-700 போலீஸ்காரங்க இருக்கோம். ஃபோர்ஸை யூஸ் பண்ணோம். ஃபோர்ஸை யூஸ் பண்ணாம கெஞ்சி கதறி அவங்க காலில் விழுக போய் மக்கள் எங்களுக்கு வழி விடுறாங்க. அந்த சடலத்தை எடுத்துட்டு போய் நாங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது we got to know that girl is raped and killed. 16 வயசு பொண்ணை வந்து யாரோ ஒருத்தன் ரேப் பண்ணி கொன்றிருக்கான் அப்படி. பெரிய உடுப்பி பத்திக்கிட்டு எரியுதுங்க, ரோடெல்லாம் பிளாக் பண்றாங்க, தீ வச்சு எரிக்கிறாங்க, எல்லா ஸ்கூல் காலேஜ் லீவு, கர்நாடகா அசம்பிளியில பெரிய ஒரு இஷ்யூ. அப்ப சிஎம் ஃபோன் பண்றாரு அன்னைக்கு, என்ன நம்மளை பிடிச்சிருவீங்களா அப்படின்னு, இல்லை ஸ்பெஷல் டீம் வேணுமா பிடிச்சிருவீங்களான்னு. நான் சொன்னேன், சார் ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, நம்ம ஆளுங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, கண்டிப்பா பிடிச்சிருவோம் சார், அது வரைக்கும் நீங்க எதுவும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போகாதீங்க, 2 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு. ரெண்டாவது நாள் நைட்டு நாங்கள் குற்றவாளியை பிடிச்சிடறோம், 3 பேருக்கு அரெஸ்ட் பண்றோம். குற்றவாளியை பிடிச்சி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுறேன். அந்த பொண்ணு வந்து அன்னைக்கு எரிச்சிடுறாங்க. நம்ம ஊர்ல 16ன்னு என்ன சொல்லுவீங்களோ அங்க வந்து 3வது நாள் பண்ணுவாங்க. நான் அந்த பொண்ணோட வீட்டுக்கு போறேன், அம்மா உட்காந்துருக்காங்க. நான் நேராக போய் அவங்க அம்மா காலில் விழுகிறேன். அம்மா என்னை மன்னிச்சுக்குங்க, நான் தான் இந்த ஊரோட எஸ்பி, உங்க பொண்ணை யார் இப்படி பண்ணானோ நாங்கள் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டோம், எங்களோட கடமையை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னாங்க. அந்த அம்மா என்கிட்ட கேட்ட கேள்வி, நீங்க உங்க கடமையை செய்யல சார் அப்படின்னாரு. எங்க அம்மான்னு, நீங்க உங்க கடமையை செஞ்சீங்கன்னா என் பொண்ணை நீங்க திருப்பி அளவா நீ கூட்டிட்டு வந்திருக்கணும், நீங்க வந்து பொண்ணை இந்த மாதிரி பண்ண குற்றவாளி நீங்க அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சு வந்து கடமையை செஞ்சுட்டு எப்படி நான் ஒத்துக்குவேன் அப்படின்னா. எமோஷனல் தாய், எல்லா தாய்க்கு இருக்கிற எமோஷன் அது. பக்கத்துல சேர் போட்டு உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்றேன், இல்லைங்கம்மா இயற்கை இந்த மாதிரி, நம்ம என்னதான் நீங்க போலீசிங் பண்ணா கூட இந்த ஊர்ல வந்து 25 லட்சம் பேர் இருக்கீங்க, எங்களால் முடிஞ்ச போலீஸ் பண்றோம், வருஷத்துக்கு 10 ரேப் நடக்குது, 20 கொலை நடக்குது, நாங்க வந்ததுக்கு அப்புறம் எதுவுமே நடக்காம எங்களால பண்ண முடியாது. உலகத்துல எங்கேயுமே பாத்தீங்கன்னா மனுஷன் இருக்கிற வரை குற்றம்னு ஒண்ணு நடக்கும். குற்றம் இருக்கிற வரைக்கும் தான் நீங்க நல்லவன் கெட்டவன் சொல்லுவீங்க. எல்லாமே குற்றம் பண்ணா நல்லவன் கெட்டவன் எப்படி சொல்லுவீங்க? எங்களை மன்னிச்சுக்குங்க தாயே, தயவு செஞ்சு நாங்க போலீஸா வந்து எங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்க வந்திருக்கோம், நீங்க ஏத்துக்குங்க அப்படின்னு. அது அவங்க அம்மா சொன்னது, உங்க மேல எனக்கு இப்பவுமே வந்து எனக்கு சமாதானம் இல்லை சார், என் பொண்ணை நீங்க திருப்பி அளவா கூட்டிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு. அப்ப வந்து என்னோட ஒய்ஃபோட பேசிட்டுங்க, அந்த பொண்ணோட பேர்ல வந்து ஒரு scholarship ஆரம்பிச்சோம். அந்த பொண்ணோட பேரை நான் சொல்லக்கூடாது. காரணம் என்னன்னா, நம்ம இந்தியன் ஐபிசி பீனல் லா படி 18 வயசு கீழே இருக்கிற ஒரு பெண்ணோட பேரை வந்து சில இடத்துல சொல்லக்கூடாதுங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு கொடுமை நடந்திருக்குது அப்படின்னா டிவிலையோ மைக்லையோ நம்ம பேசக்கூடாது. ஸோ அந்த பொண்ணு பேர்ல வந்து ஒரு scholarship ஆரம்பிச்சு 5வது வருஷமா அந்த பொண்ணோட அம்மா கையில இருந்து கொடுக்குறோம். நம்ம ஹோல் எய்ம் என்னன்னாங்க, அங்க இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்யூட்டர் கொடுக்குறோம். ஏன் வந்து இந்த பொண்ணுக்கு ரேப் அன்னைக்கு ஆச்சு அப்படின்னா, பைந்தூர் அப்படிங்கிற ஒரு தாலுக்குல வந்து 2 ஸ்கூல்ல தான் கம்ப்யூட்டர் இருக்கு. வெஸ்டர்ன் காட்டில் இருக்கிற ஸ்கூல். இந்த பொண்ணு வந்து காலையில் 5.5 கிலோமீட்டர் ஸ்கூலுக்கு வரணும், படிச்சு முடிச்சுட்டு 5.5 கிலோமீட்டர் வீட்டுக்கு போகணும், நடந்து போகணும், ஒரு மலை பாதையில நடந்து போகணும். ஏன் வந்து அந்த பொண்ணு அன்னைக்கு 1 மணி நேரம் லேட்டா போச்சுனாங்க, அந்த 2 கம்ப்யூட்டர் பிரின்சிபல் சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் 5:30 மணி கிளாஸ் முடிஞ்சது, 5:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இந்த கம்ப்யூட்டர் வந்து 8th 9th class use பண்ணலாம். 6 மணிலேருந்து 6:30 வரைக்கும் 10th 11th use பண்ணலாம். அப்படிங்கிற கம்ப்யூட்டர் வந்து ரேஷன் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிறது 2 கம்ப்யூட்டர் தான், அத்தனை குழந்தைங்க. ஸோ இந்த பொண்ணு அந்த அன்னைக்கு இந்த பொண்ணோட டைம் வந்து 6 to 6:30 slot. இந்த பொண்ணு கூட நடந்து வர்ற பொண்ணு 5:30 to 6 ஸ்லாட்ல கம்ப்யூட்டர் முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் கிளம்பி போயிட்டாங்க. இந்த பொண்ணு குரூப்பா போற பொண்ணு அன்னைக்குன்னு பார்த்து லேட்டா போயிருக்கு. இது காரணம் என்ன? அந்த பொண்ணு ரேப் பண்ணி கொலை பண்ணதுக்கு யாரு காரணம்? கவர்மெண்டா? அந்த ஸ்கூல்ல வந்து சரியா ஒரு கம்ப்யூட்டர் கூட கொடுக்க முடியல, கவர்மெண்ட் காரணமா? அந்த 3 பேரு ரேப் பண்ணி கொலை பண்ணானுங்களே, அவங்க எல்லாமே 16 வயசு 17 வயசு பசங்க. அவங்க அப்பா அம்மா சரியா அவங்கள வந்து பெத்து வளர்க்கல, அவங்க காரணமா? நம்ம சொசைட்டி காரணமா? நம்ம சொசைட்டில வந்து ஒரு பெண் மக்களுக்கு வந்து நம்ம பார்க்கிற பார்வை சரியில்லை, நம்ம பேசுற பேச்சு சரியில்லை. ஒரு சினிமா புக்கை ஒன்று ஓப்பன் பண்றீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து அரைக்குறையமா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டா தான் விக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மாலை ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ஒரு ஆக்ட்ரஸ் 50 லட்சம் 60 லட்சத்துக்கு ஒரு ஆக்ட்ரஸ் கொண்டு வந்து அந்த பொண்ணை வந்து நீங்க செக்ஸியா ஒரு டான்ஸ் போட வச்சீங்கன்னா தான் மக்கள் தியேட்டருக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கூட டைரக்டர் படம் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்கள் வந்து சொசைட்டில வந்து வக்கரமான ஒரு புத்தியை கிரியேட் பண்றாங்க இவனுங்க காரணமா அப்படின்னு நீங்க ஒரு பட்டியல் போட்டீங்கன்னா ஒரு 15 பேர்த்த லிஸ்ட் எழுதலாம். 15 people responsible for that girl's death.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.